ஓம் மகா கணபதி நமக குரு வாழ்க குருவேஸ்வரனும் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பா இந்த வீடியோவை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரிஷபராசிக்கான வீடியோ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மாசி மாத கிரண ஆராயத்துக்கு முன்பாக எல்லா நபர்களுக்கும் மாசி மாதம் தை மாதன்றது மாதிரி பலன்கள் சொல்லிட்டு வந்துட்டீங்க சார் எங்களுக்கு வந்து எப்போ மாசி மாதம் தொடங்குது எப்போ மாசி மாதம் முடிவடைவுது அப்படின்றது எங்களுக்கு தெரிய மாட்டேன்றது அதனால ஆங்கில தேதிக்கு எந்த தேதியிலேருந்து எந்த தேதின்றதை கொஞ்சம் மென்ஷன் பண்ணீங்கன்னா எங்களுக்கு தெளிவா இருக்கும் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்காக தெளிவாக சொல்ல வரேங்க இந்த மாசி மாத கிரகநிலையானது வருகின்ற பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி காலகட்ட வரலும் இடைப்பட்ட காலகட்டங்கள் மாசி மாத கிரகநிலைகள் நிலைகள் இருக்குதிங்க அதாவது குறிப்பாக சொல்ல வர பாருங்க பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் மாசி மாத கிரகநிலைகள் அடைவுகள் இந்த மார்ச் பதிமூணுலேருந்து பிப்ரவரி பதிமூணுல இருந்து மார்ச் பதிமூணுக்குள்ளார என்ன நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படின்றது தான் இந்த ரிஷபராசிக்கான முழுமையான தொகுப்புகளாக இந்த வீடியோவில் கொடுக்க இருக்கேன் அதுல முதலாவதா பாத்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிநாதன் உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய இக்கிறமானது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வீட்டு இருக்கிறார் இந்த மாதத்தின் தொடக்கத்துல சனி பகவானோட வீட்டில் உட்காந்து அந்த சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று உட்காந்துருக்கனால இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு வலிமை பொருந்திய ஒரு மாத காலகட்டம் தான் சொல்லணும்ன்ற இருக்கு காரணம் என்னன்னாக்கா எப்பொழுதுமே உங்க ஒரு ராசிநாதன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருக்கும் காலகட்டத்தில் அந்த ராசிநாதன் வலிமை பெற்ற ஒரு ஜாதகம் இருக்குதிங்க அப்போ உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் மலாவிய யோகத்தில் உட்காந்துருக்கக்கூடிய இந்த மாத காலகட்டத்தில் நீங்க எது தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகவும் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருந்துட்டு ஏன் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ராசிநாதன் வருகின்ற மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரலுமே அங்கதான் இருக்கிறார் அதாவது குறிப்பாக சொல்ல போனா மார்ச் மாதம் ஏழாம் தேதி வரலுங்க அதாவது பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் ஏழாம் தேதி காலகட்ட வரலுமே உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்ப கும்பராசிக்கு பயிற்சி ஆனாலும் பத்தாம் இடம் தான் வருது எங்க சொத்து இருந்தாலும் இந்த மாத காலகட்ட வரலுமே உங்க ராசிநாதன் மிகப்பெரிய ஒரு வலிமை பெற்ற ஒரு கிரகமா இருக்கிறதுனால மலாவிய யோகங்கள் செயல்படுறதுனால அழியா சொத்துகள் வீடுமனை

வளர்ச்சிகளும் பெறக்கூடியிருக்கு அது மட்டும் போதா உங்களோட ராசிக்கு ஏழாம் அதிபதி உச்சபலம் பெற்றாருங்க அதுவும் உங்க ராசிநாதனோடு சேர்ந்து உச்சமலம் பெற்று பெற்று உட்காந்துருக்கார் அப்போ அப்ப ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சமலம் பெறதுனாலேயே உங்களுக்கு நூற்றுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் மிகப்பெரிய ஒரு வலு பெறக்கூடிய காலகட்டம் விதிங்க அப்ப இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கணவனாக இருந்தால் மனைவியாலையும் மனைவியாக இருந்தால் கணவனாலையும் இந்த மாத காலகட்டங்கள் அதிர்ஷ்ட காத்துகள் அடிக்கக்கூடிய காலகட்டம் சொல்லலாம் ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் அதிபதி உச்சமரக்கூடிய இந்த ஒரு மாத காலகட்டத்தில் உங்களோட தொழில் வளர்ச்சிகள் அமோகமா இருக்கும் தொழில் மேன்மைகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் குடும்ப உறவுகளில் ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படக்கூடிய இருக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் மன நிம்மதி மன நிம்ம மன சந்தோஷத்துக்கான ஒரு காலகட்டங்கள் இருக்குதுங்க அப்போ ஏழாம் அதிபதி உச்சமலை பெறதுனால வெகு எனக்கு திருமணமே ஆகலையே திருமணம் நடக்குமா அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டம் திருமணத்துக்கான ஒரு உகந்த காலகட்டம் இந்த மாத காலகட்டம் இருக்குதுங்க உங்களை விட பார்த்தீங்கன்னாக்கா வசதியிலையும் அந்தஸ்தி கௌரவத்தையும் புகழ்லையும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உங்களோட ஒரு துணை துணைவியார் வந்து அமையறதுக்கான வாய்ப்புகள் வலுவாக இருந்துட்டு இருக்கதை பார்க்க முடியுது அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் ராசிக்கு பனிரெண்டாம் அதிபதி தனக்கு ஒன்பதாம் இடத்தில் உச்சபலம் வருதுனால பன்னிரெண்டாம் இடம் அந்நிய தேசம் அந்நிய பயணம் நாட்டை குறிக்க கூடிய இறங்க அப்போ ஒருவேளை இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு தொடர்பு பெறணும்னு ஆசைப்பட்றீங்கனாக்கா கண்டிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கான முயற்சிகள் எடுத்தால் அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்களாக இருந்துட்டு கொண்டு வருவீங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணியாதிபதி புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய இருக்கிறாங்க ஐந்தாம் அதிபதியும் தனக்கு ஒன்பதாம் இடத்தில் அப்போ ராசிநாதன் இரண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியும் ஒரு இடத்துல சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட குலதெய்வ குலதெய்வ வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் இருந்துட்டு இருக்கும் உங்களோட குலதெய்வத்துக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு தடவை போயிட்டு வாங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தேங்காய்ப்பில வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கொண்டு வந்தீங்கன்னாக்கா முன்ஜென்ம பாவங்கள் நீங்கி இதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் ஒரு மிகப்பெரிய மன நிம்மதியை தரக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல ஐந்தாம் அதிபதி தனக்கு ஒன்பதாம் இடத்தில் செல்றதுனால அழியா சொத்துகள் வாங்குவதற்கும் பூரிய நிலங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் வந்துட்டு கொண்டு வந்தீங்க அது அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு பகவான் விட்டு இது ஒரு விசேஷமான ஒன்றுன்னு சொல்லலாம் எருதுகண்ணி ஐந்து கருணாகும் ஜாதகர் பொன்மத்தியில் இந்த இடங்களில் ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய இருந்து அந்த அந்த கிரகத்துக்கு இரண்டு இரண்டு பக்கமும் கிரகம் இருக்கும் பட்சத்தில் கிரகமானது வலிமை பெற்ற கிரகமாக விதிங்க அப்போ அளவுகளுக்கு அளவுகளுக்கு பகவானுக்கு பக்கம் சனி உங்களுக்கு மன நிம்மதி மன சந்தோஷங்கள் ஏற்படும் எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டம் விதிங்க அப்போ இந்த நேர காலகட்டத்தில் உங்களோட ராசிக்கு ராகு இருக்கனால திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அழியா சொத்துகள் ஏற்படணும் பூரப்புனிய சொத்து சொத்துனால உங்களுக்கு ஆதாயங்கள் பெறணுன்ற விதிகளும் இருந்துட்டுருக்கு அதனால் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவரவுகளுக்கான வாய்ப்புகள் உண்டு முயற்சி எடுக்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்ற விதிங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்த விதி அஷ்டமாதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகங்க இந்த அஷ்டமாதிபதி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் உட்காந்துருக்கார் இது ஒரு மிகப்பெரிய விசேஷமான ஒன்றுங்க எப்போதுமே ஒரு ஜாதகத்தில் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்குரியவர்கள் ஒரு அந்த இடங்களில் மாறி அமையக்கூடிய காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவரவுகள் உண்டு விதிங்க அப்போ எட்டாம் மதிபதின்னு சொல்லக்கூடிய குருபகவான் தனக்கு பன்னெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கறதுனால ஊரை விட்டு வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு தொடர்பு பெறக்கூடிய எந்த ஒரு மனிதர்களாக இருந்தாலும் அந்த நாட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்குன்ற மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும் எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் விதிங்க அந்த குருபகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே வெற்றியைத் தரக்கூடிய அமைப்புகளாக இருக்கும் ஏன்னால் இந்த லகனத்துக்கு முதல்தரமான பாதகாதிபதியே அந்த குருபகவான் அவன் இன்னொரு இடத்துல மறைந்து போயிட்டா கண்ணுக்கு தெரியாத அளவுகளுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகளை கொடுத்துருவார் அப்ப இந்த ரிஷபராசி காரர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல குரு என்று உங்க ராசிக்கு பாத்தீங்கன்னா நான்காம் இடத்த குரு பகவான் பார்க்கறதுனால வாசல் நான்காம் இடமான தாயார் உடல்நிலை வீடு மனை வாசல் உங்களுடைய எண்ணெய் அலைகளை தூண்டக்கூடிய இடங்கள் இது எல்லாமே அப்ப இந்த நேரத்தில் அழியா சொத்துகள் வாங்கலாம் வீடு மனை வாசல் வாங்கி கட்டலாம் தாயார் உடல்நிலை பிரச்சனை இருக்குனாக்கா அது இந்த நேரத்தில் தீர்வுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் ஆறாம் இடத்த குரு பகவான் இந்த நேர காலகட்டத்தில் அழியா சொத்துகள் ஏற்படுறது எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டங்கள் உருவாகிறது சொந்த பந்தத்தினால ஒரு மன நிமிதி மன சந்தோஷங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாக்கும் உருவாகுது அதே வேலையில் பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடமானது உத்தியோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடங்க அரசு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்டுருக்கீங்கனாக்கா இந்த மாத காலகட்டம் அரசு உத்தியோகமானது இந்த மாதம் மட்டும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளார உங்களுக்கு அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அரசு உத்தியோகம் உருவாகும் ஆறாம் இடம் சொந்த தொழிலை குறிக்கக்கூடிய இடம்னால கண்டிப்பாக இந்த நேர காலகட்டத்தில் சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கு சொந்த தொழில் செய்திங்கன்னா ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கின்றீங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தை குரு பகவான் எட்டாம் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல பார்க்க இருக்கிறால இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் படவரவுகள் வாய்ப்புக்கான அமைப்புகள் உண்டு விதிங்க அதனால இந்த மாத காலங்களில் எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த நாட்களில் இங்கே தமிழகத்திலலாம் இந்த லாட்ரின்றது தடைபட்டுள்ளது வெளிநாடுகளில் சிங்கப்பூர் மலேசியா யூஎஸ்ல யூகேல இருக்கக்கூடிய நபர்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு அந்த லாட்டரின்றது எடுக்கக்கூடிய பழக்கங்களாக இருந்துட்டு இருக்கு அப்படிப்பட்ட ஏதாவது ஒரு நபர்களுக்கு யாராவது வாய்ப்புகள் இருந்தால் இந்த நேர காலகட்டத்தில் லாட்டரி யோகம் இந்த ஒரு மாத காலகட்டத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த ரிசபராசிக்காரர்களுக்கு லாட்டரி யோகம் இருக்கு அப்படின்றதுனால எல்லாருமே லாட்ரி எடுங்கன்னு நான் வரல கண்டிப்பா இதுக்கும் உங்களோட சுய ஜாதகத்தின் பொருத்தம் இருந்தால் மட்டும்தான் ஒத்து வரும் அதனால நீங்கள் உங்களோட சுய ஜாதகத்தை ஒருத்தரை அலைய இப்போ செக் பண்ணி பார்த்துக்கணுங்க இப்போ ரெண்டு எட்டாம் அதிபதிகள் இன்றைக்கி எப்படி தொடர்புறாங்களோ அதே போல உங்களோட சுய ஜாதகத்திலும் ரெண்டு எட்டாம் அதிபதி தசைகள் புத்திகளும் நடைபெற்றிருந்தாக்கா கண்டிப்பா உங்களுக்கு அந்த லாட்ரி யோகம் கன்ஃபார்ம் சொல்லலாம் அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை தடவை செக் பண்ணி பார்த்து தான் செய்யணும் எடுக்கிறேன்ற மாதிரி செலவு கொஞ்சம் சொன்னாலே எடுத்து ஏமாந்துடக்கூடாது ஏன்னா கோடான கோடி நபர்கள் இந்த ரிஷபராசியில் இருக்கும் எல்லா விதிகளுக்கும் இது ஒத்து வருமா இது கோச்சார ரீதியான கிரக நிலைன்றது ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் உங்களோட சுய ஜாதகம் தான் மீதமுள்ள அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் அதனால் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே நூற்றுக்கு நூறு உங்கள் ஜாதகத்தில் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் தெளிவாக செக் பண்ணி பார்த்தீங்கனாக்கா அதில் வலு இருந்ததுனாக்கா இது நூற்றுக்கு நூறு செயல்படும் அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்குங்க இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நேர்ந்த ஒரு காலகட்டமாக இருந்துட்டு மற்ற இடத்துல உங்களுக்கு எந்த பாதிப்பு கிடையாது சிறப்பாக இருப்பீங்க ஆயுள் இருக்கமா இருப்பீங்க நன்றி வணக்கம்